வணக்கம், என்னுடைய பெயர் ராதாகிருஷ்ணன். விழுப்புரம் மாவட்டம் கண்டமானடி அப்படின்ற கிராமம். தொடர்ந்து 24 ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் பண்ணின்னு இருக்கிறோம். இயற்கை விவசாயத்தில் இன்றைக்கி ஒரு சாதனை விவசாயி அப்படின்ற ஒரு முறையில் நிறையா விருதுகள் கிடச்சிருக்குது. நம்மாழ்வார் விருது 2 விருது உள்பட, நெல் ஜெயராமன் விருது உள்பட கிட்டத்தட்ட 20 விருதுகள் வாங்கியிருக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் நம்மாழ்வார் ஐயாவும் சுக்கன் கொல்லையில் சிஐகேஎஸில் நான் பயிற்சி எடுத்துக்கின்னு டாக்டர் விஜயலட்சுமி, டாக்டர் பரிமளாவும் தான். எனக்கு அவங்க தான் முதல்ல வந்து குருவார்னு சொல்லி கொடுத்தவங்க. அவங்களுடைய வழிநடத்தல தான் நான் இன்றைக்கி எல்லாமே பண்ணின்னு வருகிறேன். இடுபொருட்கள் வாங்காமல் இயற்கை விவசாயம் பண்ணணும் தான் இயற்கை விவசாயம். இன்றைக்கி வந்து ரசாயன உரத்துக்கு மாற்றாக இயற்கை விவசாயத்துக்கு உள்ளே வரணுன்னாக்கா நிறைய கம்பெனிஸ் உள்ளே வருது என்கிட்ட. அது இருக்குது வாங்கிக்க, இது இருக்குது வாங்கிக்க, அது இருக்குது இது வாங்கிக்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எதையுமே வாங்கக்கூடாது. அப்படி வாங்குற மாதிரி இருந்தாக்கா நீங்கள் நாட்டு சக்கரை வாங்கிக்கலாம், வேப்ப எண்ணெய், புங்கை எண்ணெய், இழுப்ப எண்ணெய் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வாங்கும்போது உங்களுக்கு இடுபொருள் செலவு மிக மிக குறைவு. வேப்ப எண்ணெய், பூங்கை எண்ணெய் எதுக்குன்னா பூச்சி விரட்டிக்காக செயல்படும். நீங்களே செய்கிற மாதிரி இருந்தாக்கா 5 கரைசல் 10 கஷாயம் போதுமானது. அப்போ வாங்க வேண்டிய வேலை இல்லை, உங்களுக்கு இடுபொருள் செலவு இல்லை. நாட்டு சக்கரை கண்டிப்பாக வேணும், வெள்ளமும் நாட்டு சக்கரையோ கண்டிப்பாக வேணும். உங்கள்கிட்ட கரும்பு இருந்தால் அது கூட தேவையில்லை. 1 கிலோ நாட்டு சர்க்கரைக்கோ வெள்ளத்துக்கோ 2 கிலோ கரும்பு சின்ன சின்ன புல்லாக வெட்டி போட்டால் போதும்னு பாலேக்கர் சொல்லியிருக்கார். அந்த மெத்தடில் இயற்கை விவசாயத்துக்கு செலவில்லா விவசாயம்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பங்களோட நம்ம இயற்கை விவசாயம் பண்ணும்போது நம்மளுக்கு மகசூல் எவ்வளோ வருதோ அதை வந்து இரட்டிப்பு ஆக்கணும், இல்லை மும்மடங்கு ஆக்கணும் அப்படின்ற ஒரு நுட்பத்தோடு போகும்போது அதை மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம இயற்கை விவசாயம் சாத்தியமே. நிறைய பேர் விவசாயத்தில் லாபம் இல்லை லாபம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது எப்படி லாபம் இல்லாத போயிடும்? அவங்கள தயவு செஞ்சு என் வயலுக்கு வர சொல்லுங்கள். இந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்க்க சொல்லுங்கள். என்னுடைய நெல் எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லுங்கள். நான் என்ன இன்புட்டு கொடுத்தேன்னு பார்க்க சொல்லுங்கள். என் கர்ணக்கோட்டையில் எல்லா இன்புட்டுமே இருக்குது. எல்லா இன்புட்னா ஒன்றும் இல்லைங்க, ஒன்லி ஜீவாமிர்தம், தொல்லுயிர் கரைசல், ஈரோடு சுந்தரராமன் ஐயர் அவர்கள் கூட சொல்லிக் கொடுத்த தொல்லுயிர் கரைசல், அப்புறம் நம்ம கவர்மெண்ட்டே சொல்லிக் கொடுத்தது வேஸ்ட் டீகம்போசர், இதையும் தாண்டி மீன் அமிலம். இவ்வளோ தாங்க இன்புட், வேறு எந்த இன்புட்டும் கிடையாது. அப்புறம் அதுக்கடுத்தது பூச்சி விரட்டி, நம்ம இலை கரைசல் தான் கொடுக்க போகிறோம். பூச்சி விரட்டிக்கு செலவு இல்லை. செலவு தான் பண்ணணும் அப்படின்னாக்கா இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கரைசல் உங்களுக்கு காசு செலவாகும். இஞ்சி வாங்குறதுக்கு, பூண்டு வாங்குறதுக்கு, பச்சை மிளகா வாங்குறதுக்கு. நம்ம நிலத்தில் பூண்டும் விளையாது, இஞ்சியும் விளையாது. விலைக்கு வைக்கலாம், அது எல்லாராலையும் சாத்தியம் இல்லை இல்லையா? அப்போ வெளியிலேருந்து வாங்கணும். அதுவும் கூடுமான வரைக்கும் ஆர்கானிக் பொருளாக வாங்கினா ரொம்ப நல்லது. அந்த வகையில் நான் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கரைசல் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. கூடுமான வரைக்கும் 5 கரைசல் 10 கஷாயம் போடுங்கன்னு சொல்லுவேன். முடியாதவங்களுக்கு இஞ்சி கரைசல், டவுனில் உள்ளவங்க இல்லை என்னால் முடியாதுப்பா சீக்கிரம் பண்ணணுன்றவங்களுக்கு பூண்டு கரைசல் போட்டுக்காங்க, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா போட்டுக்காங்கன்னு சொல்லுவேன். அந்த வகையில் தாங்க இது வந்திருக்குது மாப்பிள்ளை சம்பா. பொதுவாக மாப்பிள்ளை சம்பா நம்மாழ்வார் நடப்பயணம் போகும்போது புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு விவசாயி என்கிட்ட இது 4 வருஷமாக நெல் இருக்குதுங்க, நான் நடுறதுக்கு வழி இல்லை, எல்லாம் காஞ்சி போச்சு, நீங்கள் எடுத்து போய் இதை விதை பரவலாக்கம் பண்ண முடிஞ்சால் பண்ணிக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காருங்க. அந்த வகையில் நம்மாழ்வாருக்கு முதல்ல கிடச்ச நெல் மாப்பிள்ளை சம்பா. இதுக்கு தாய் வீடு புதுக்கோட்டை மாவட்டம் தான். அவருடைய பேர் தெரியலைங்க, அவருடைய புக்கில் எழுதியிருக்காரு.
இது மாப்பிள்ளை சம்பா ஏன்னு பேர் வந்துன்னு ஒரு காரணம் சொன்னாருங்க. நான் வானகத்து கிளாஸ் எடுக்க போய் ட்ரைனிங் போயிருக்கும்போது அவர் சொல்லியிருக்காரு என்னன்னாக்கா, மாப்பிள்ளை சம்பானாக்கா உடம்புல வந்து பலம் உள்ளவங்க தான் ஒரு ஒரு வட்டக்கல் இளவட்டக்கல்லை தூக்க முடியும். அந்த இளவட்டக்கல்லை தூக்குறவங்க தான் அந்த காலத்தில் இருக்கிறவங்க பொண்ணை கொடுத்தாங்க. ஒரு பொண்ணு இருக்குதுனாக்கா அது நிறையா விவசாயிகள் நிறையா இளைஞர்கள் போட்டி போடுவாங்க கட்டிக்கிறதுக்கு. அந்த பொண்ணை கட்டிக்கணுன்னாக்கா அந்த இளவட்டக்கல்லை தூக்கி தோளுக்கு பின்னாடி போடணும். இப்படி தான் ராஜாக்கள் காலத்திலிருந்து நடந்து வந்தது. அந்த வகையில் யார் நல்லா பலமாக இருப்பாங்க அப்படின்னாக்கா மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிட்டவங்க பலமாக இருப்பாங்க. அதுக்கடுத்தது கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு போகும்போது அந்த மாமியார் நம்ம மாப்பிள்ளை நல்லா இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், நம்மளுக்கு ஒரு பேர பிள்ளையை பற்றி தரணும் அப்படின்ட்டு அந்த மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்ச உணவை நிறையா சமைச்சு போடுவாங்களாம், மாப்பிள்ளை ஹெல்த்து குறையாமல் இருக்கணுன்றதுக்காக. அப்படி ஒரு பாரம்பரியமான ஒரு நெல் இந்த மாப்பிள்ளை சம்பா. இதில் ஒரே ஒரு குறைகள் இருக்குங்க. குறைகள்னு பார்த்தாக்கா சிகப்பரிசி மோட்டார் ரகம், சீக்கிரம் வேகாது, மென்று சாப்பிட்ணும். பொதுவாக மென்று சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற அவசர உலகத்தில் அள்ளி கொட்டின்னு போகலாமான்னு பார்க்குறாங்க. எவ்வளோ நேரம் மென்று சாப்பிட்றோமோ, எவ்வளோ உமிழ்நீர் நம்மளுக்கு வயிற்றில் உள்ளே போதோ அவ்வளவும் நம்மளுக்கு ஜீரண சக்தி அதிகமாக தூண்டுறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். பல்லும் உறுதியாக இருக்கும் மென்று சாப்பிட்றதுனால. அதனால் மென்று சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அந்த வகையில் மாப்பிள்ளை சம்பா அரிசி, இதே போல் காட்டு யானம், இதெல்லாம் நீண்ட நாள் சென்று விளையக்கூடிய ரகங்கள். மாப்பிள்ளை சம்பா 160 நாள், காட்டு யானம் 180 நாள். கரெக்டாக பருவத்தில் தாங்க பண்ணணும். இதெல்லாம் எல்லா பருவத்துலையும் பண்ண முடியாது. 120 நாள் ரகங்கள்லாம் எல்லா பருவத்துலையும் பண்ணிடலாம், ஏதாவது ஒன்றுக்கு முக்காலாவது வந்துடும். ஆனால் இதெல்லாம் கரெக்டாக சீசன் நேரம் ஆடி ஆவணி அதிகபட்சம் புரட்டாசி 15 தேதியில் நடவு முடிச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு சரியான பருவமாக இருக்கும். அந்த பருவத்தில் ஒரு நர நெல் தான் இந்த மாதிரிலாம் வீரியமாக வரும். இல்லைனாக்கா வீரியம் இருக்காது, உயரம் கம்மியாக இருக்கும், கதிர்களுடைய எண்ணிக்கை கம்மியாக இருக்கும், கதிர்களோட மணிகள் கம்மியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு விளைச்சல் ஈஸியாக குறையும். இந்த மாதிரி வளரும்போது பயிர் என்ன பண்ணலாம் நீங்கள், ஏன் மடிஞ்சு போகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இது நான் ஒரு முறை அறுத்து விட்ட பயிருங்க. 80 நாளில் ஒரு முழம் பிடிச்சி அறுத்துட்டேன். ஒரு முழம்னாக்கா கிட்டத்தட்ட 1.5 அடி நீட்டுங்க. 1.5 அடி நீட்டு அறுத்தும் பழையபடி பயிர் வந்துடுச்சு. இது ஓரளவுக்கு மடியாது, ஏன்னா ஏற்கனவே அறுத்துருக்குறோம், அடித்தண்டு கனமாக இருக்கும், ஏறக்குறைய மடியாது. நீங்கள் அப்படியே நீங்கள் அறுக்காமே விட்டுருந்தாக்கா இவ்வளோ நேரம் என் கை எட்டினா தான் அந்த கதிர் அங்கே போய் மேலே நிற்கும். இப்போ என் தலை உயரத்துக்கு கிட்டத்தட்ட ஏறக்குறைய இருக்குது இல்லையா? இந்த மாதிரி உள்ள நெல்லை நீங்கள் சாகுபடி பண்ணும்போது களை கூட எடுக்க வேணாம். இதுதான் சொல்கிறாங்க, நடணும் அறுக்கணும், இதுதான் தொழில்நுட்பமே. களை ஏன் எடுக்க வேணாம் அப்படின்னாக்கா, இது என்ன பண்ணுனாக்கா நட்ட 30 நாள்லேயே வயலை பூரா மூடிக்கும். இடைவெளி எவ்வளோ இடைவெளி கொடுத்து நட்டாலும் பயிர் நட்ட 30 நாள்லேயே வயலை மூடிக்கிச்சுனாக்கா களைகள் முளைச்சி இருந்தாலும் அந்த களைகளோட தன்மை வீரியத்தை இழந்து களைகள் பழுத்து அதனுடைய வயசு முடிஞ்சு போகும். களைகளுடைய வயசு எவ்வளோ நாள்? அதிகபட்சம் 30 நாள் தான். 25லேருந்து 30 35 நாள் களைகள் தானாகவே வயசாகி போகும், பழுத்து போகும். உள்ளே வந்து அந்த பச்சையும் இருக்காது களைகளில். அப்போ அது மட்டும் அது என்ன பண்ண போகுது, அதனுடைய விதையை உற்பத்தி பண்ணி அது நிலத்துல தான் கொட்டும். கொட்டினா கொட்டிட்டு போதேன், அது மட்டும் முளைக்காது இல்லையா? நிழலில் வெயில் பட்டா தானே முளைக்க போகுது. அப்படியே முளைச்சாலும் அடுத்த கிராப்புக்கு தானே முளைக்கும், அப்போ பார்த்துக்குவோம். அதனால் கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி நெல்லெல்லாம் நடும்போது நீங்கள் களைகள் எடுக்க வேணாம். அப்படி எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு களை ரெண்டு களை ஏதாவது சீராக நிறையா வந்து செலவு பண்ணி எடுக்க வேணாம். ஒரு களை எடுத்தால் போதுமானது. பயிர்கள் மூடிச்சுன்னா களைகள் முளைக்காது. வெயில் பட்டால் தான் களைகள் முளைக்கும். இது வெயில் படாத அளவுக்கு பயிர் மூடிக்கும்.
இந்த மாதிரி நெல் தாங்க ரொம்ப அற்புதமான அரிசி நம்மளுக்கு உணவு. வெள்ளை அரிசி வேணும்னாக்கா வெள்ளை அரிசி நிறையா இருக்குது பாரம்பரியத்தில். சிகப்பு அரிசி வேணும்னாலும் பாரம்பரியத்தில் நிறையா இருக்குது. ஒரு ஜான் தாண்டி போய் கதிர் வருது பாருங்கள். ஒரு ஜான் தாண்டி பொதுவாக வந்து ஒரு ஜான் இருந்தாலே பெரிய விஷயம். இது ஒரு ஜான் தாண்டி ஒரு ரெண்டங்களும் தள்ளி கதிர் போயிடுச்சு. இந்த கதிர் வளைஞ்சி இப்படி வளைஞ்சதுனாக்கா இந்த கதிரை பார்க்கறதுக்கு அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். வயல் பூரா நெல் வயலில் படுதா போட்டு காஞ்ச மாதிரி இடம் போல் இருக்கும். அப்படி இடம் போல் இருக்கும்போது உங்களுக்கு மகசூல் எவ்வளோ வருன்றீங்க? ஏக்கருக்கு 30 மூட்டை இருக்கிறேன், 40 மூட்டை இருக்குன்னு சொல்லுவீங்க நீங்கள் உரம் போட்ட விவசாயி. நான் சொல்கிறது என்னன்னாக்கா 25 மூட்டை சர்வசாதாரணமாக இருக்கலாம். 25 மூட்டையே வேணாம், வெறும் 20 மூட்டை இருங்க போதும். 75 கிலோ மூட்டை நான் சொல்கிறது. 20 மூட்டை அறுத்தாக்கா உங்களுக்கு ஒரு மூட்டை நெல்லாக விற்கும்போது ரேட்டு கம்மி தாங்க. அதிகபட்சம் ஒரு 2500 ரூபா, 2800 ரூபா இல்லை 3000 ரூபா கொடுப்பாங்க. அதிகபட்சம் 2800 ரூபா, 3000 ரூபா கொடுப்பாங்க. அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அதையே அரிசி ஆக்குங்களேன். அதையே அரிசி ஆக்குனாக்கா 75 கிலோ மூட்டைக்கு 50 கிலோ நெல் கிடைக்கும். 20 மூட்டைக்கு உங்களுக்கு 1000 கிலோ அரிசி கிடைக்குது. குறைஞ்ச விலை போடுங்களேன், 80 ரூபா போடுங்களேன், 80,000 ரூபா ஆச்சு. உங்களுக்கு அது அரவை கூலி, ஏற்று கூலி, இற கூலி எல்லாம் சேர்ந்து ஒரு 5000 ரூபா போடுங்க. அந்த 5000 ரூபா குறைச்சிட்டு 80,000 75,000 கிடைக்குது. 75,000 செலவுன்னு பார்த்தாக்கா அதிகபட்ச செலவு 15,000 ரூபா வைங்க. அதிகபட்ச செலவு, செலவு இல்லை, உழவு ஓட்டுறோம், நடுறோம், அறுக்கிறோம், அவ்வளோதான் செலவு. இதுக்கு எந்த இன்புட்டும் கொடுக்க வேண்டிய வேலை இல்லை. தானாக வளரும். மழை பெஞ்சா ஒரு நாளைக்கு 4 வருட பயிர் வளரும். எந்த இன்புட்டுமே தேவையில்லை மாப்பிள்ளை சம்பா காட்டியானதுக்கெல்லாம். அப்படி இருக்கும்போது அந்த 65ல் ஒரு 15 செலவு போச்சுனாக்கா ஈஸியாக 50 ரூபா இருக்குதுங்க ஏக்கருக்கு. எந்த செலவுமே இல்லாத ஒரு 50,000 ஒரு விவசாயி எடுக்கிறாங்கனாக்கா அவங்களுடைய அறிவுத்திறன், அந்த விற்பனை திறன், தொழில்நுட்ப திறன், இதை பயன்படுத்தி பணத்தை பார்க்கலாம். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வியாபாரிகிட்ட கொடுத்து ஏமாறணும். அப்படி வியாபாரிகிட்ட கொடுத்தாலும் உங்களுக்கு 20 மூட்டை ஈஸியாக 60,000 ரூபா கிடைக்குது இல்லையா? செலவுன்னு பார்த்தா 10,000 15,000 தானே. அப்போ நிகர லாபம் குறையும். நிகர லாபம் நிச்சயமாக உண்டு, ஆனால் லாபம் குறையும். லாபம் அதிகமாக வேணும்னாக்கா நீங்கள் 5 மாதம் கஷ்டப்பட்டு பயிர் வளர்த்துட்டு ஏன் இன்னும் 2 மாதம் கஷ்டப்படுவோமே விற்கிறதுக்காக? காய போட்டு ஸ்டோரேஜ் பண்ணிக்கோங்க. எப்போ விற்கணுமோ அப்போ விற்றுக்கோங்க. யார் டிமாண்ட் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட கொடுங்க, ரேட் பண்ணி கணக்கு பண்ணி கொடுங்க. 100 ரூபா போகுது நீங்கள் மார்க்கெட்டில் சர்வசாதாரணமாக. நான் சொன்னது உங்களுக்கு 80 ரூபா தான் சொல்லியிருக்கிறேன். 80 ரூபா விற்கும்போது அந்த ரேட்டுங்கும்போது 100 ரூபா விற்றா என்ன ரேட்டு கிடைக்கும்? நல்ல ரேட்டு கிடைக்கும் இல்லையா? முதல்ல நம்ம உணவு நல்ல உணவாக எடுப்போம். விற்பனை வாய்ப்பு தனி நபரால் முடியலனாக்கா ஒரு குழுவாக ஏற்படுத்தி குழுவில் நம்ம இணைஞ்சி குழு மூலியமாக விற்பனை பண்ணணும். இதுதான் முக்கியம். தனி ஒரு நபரால் எதுவும் சாதிக்க முடியாது தான். ஒரு கை தட்டினா சத்தம் கேட்காது. நான் கூட தனி மனிதனாக ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னால் விற்பனை வாய்ப்பு பண்ண முடியல. அந்த மாதிரி இருக்கும்போது தான் நாங்கள் ஒரு ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி ஆரம்பித்தோம். அந்த கம்பெனிக்கு பேர் சுவாசம் குளோபல் ஆர்கானிக் ப்ரொடியூசர் கம்பெனி. அந்த கம்பெனியில் இன்றைக்கி 600 விவசாயிகள் ஒன்று இணைஞ்சு இயற்கை விவசாயம் பண்ணின்னு இருக்கிறோம். அந்த கம்பெனி மூலிமா எங்கள் பொருள் விற்பனை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி நிலைமைக்கு நீங்களும் உங்கள் ஊரில், உங்கள் பக்கத்து ஊரில், அக்கத்து ஊரில் 4 ஊர் 3 ஊர் சேர்ந்து உங்கள் ஒன்றியத்தில், உங்கள் ஒன்றியத்துக்குள்ளேயே கூடுமான வரைக்கும் ஒரு ஒன்றியம்னா அந்த ஒன்றியத்துக்குள்ளேயே எப்படியும் ஒரு 30 பஞ்சாயத்து குறையாமல் இருக்கும். ஒரு ஒன்றியம்னாக்கா அந்த 30 பஞ்சாயத்துக்குள்ளே ஒரு குழு உருவாக்குங்க.
அந்த குழு உருவாக்கி மாதம் மாதம் ஒரு கூட்டம் போடுங்க. மாதம் மாதம் கூட்டத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுங்க. என்ன சாகுபடி பண்ணலாம் ஒரு திட்டமிடுங்க. நீங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து கை தட்டினா கண்டிப்பாக அரசாங்கம் உங்களுக்கு காது கொடுக்கும். நீங்கள் அரசாங்கத்தை நோக்கி நீங்கள் போகணும், அரசாங்கம் உங்களை நோக்கி வர வைக்கணும். நீங்கள் ஒரு அதிகாரி நோக்கி நீங்கள் போகணும், அதிகாரி உங்களை நோக்கி வரணும். என் வயலில் 110 ரகம் இருக்குதுனாக்கா அதிகாரிங்க வருவாரா வரமாட்டாரா? கண்டிப்பாக வருவார். அதே போல் ஒரு அங்கே தகவலுக்கு ஏதாவது ஒரு தகவல் அங்கே நடக்குது அப்படின்னாக்கா உடனே ஒரு மாவட்ட ஆட்சியர் வராங்க, இல்லைனாக்கா மினிஸ்டர் லெவலில் யாராவது வராங்க அப்படின்னாக்கா அத்தனை அதிகாரி இங்கே வருவாங்க என்கிட்ட. இந்த நெல் கொடு, அந்த நெல் கொடு, இந்த நெல் கொடு, அந்த நெல் கொடுன்னு வருவாங்க. அப்போ நம்மளுக்கு தேவையான வேலை அவங்ககிட்ட இருந்து ஈஸியாக முடியும். ஒரு அரசு துறையில் ஏதாவது உங்களுக்கு பயன்பெறணும் அப்படின்னாக்கா அவங்க வந்து நம்மளுக்கு கைட் பண்ணுறதுக்கு உண்டான ஈஸியான வாய்ப்பு இருக்கும். அந்த சலுகையை நீங்கள் அனுபவிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் அரசாங்கத்தை தேடி போகிறதோட அரசாங்கம் உங்களை தேடி வர வைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இயற்கை விவசாயத்தில் மட்டுமே தான் முடியும். பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். நன்றி.